Praise yeshua. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப இந்த சாயங்கால வேளையில யாஷுவா உனக்குள்ள அப்ப எப்படி இருக்கிறாரு? அவர் இருந்தா உன்னுடைய விசுவாசம் எப்படி இருக்கும்? Praise yeshua. எங்க இன்னைக்கு நம்முடைய விசுவாசம் உண்மையிலேயே வளருதா இல்ல தேஞ்சு போயிட்டு இருக்கா? எப்படி மக்களே, வளருதா? யோசிங்க. ஒருவேளை உங்களுடைய விசுவாசம் வளரவில்லை என்று சொன்னால், உங்கள் விசுவாசம் நாளுக்கு நாள் தோய்ந்து போகிறது என்று சொன்னால் என்ன அடையாளம்? இதைத்தான் நீங்க இப்ப பார்க்கணும். ஏன்னா நம்ம எல்லாருமே வாசஸ்தலம் தான். விசுவாசம் நாளுக்கு நாள் வளர்ச்சி வேறு, தோய்ந்து போகிறது வேறு. இப்ப மாமரத்துல போனீங்கன்னா மாமரத்துல என்ன செய்யும்னா பூ பூக்கும். அந்த பூ முடிஞ்ச பிறகு ஒரு சின்ன காய் வரும். அந்த காயை யாராவது கல்லடிப்பாங்களா? யாராவது பறிக்க போவீங்களா? Praise yeshua. இல்ல. அது என்ன செய்யணும்னா வளரும். பழுக்கிறதுக்கெல்லாம் பார்க்க மாட்டீங்க. வளரும். வளர்ந்து வந்த உடனே கொஞ்சம் காய் போல வந்த உடனே கல்லால் அடிப்பீங்க. Praise yeshua. இதான் உண்மைங்க. சேம் இதுதான். நீ விசுவாசியா இருந்தால் என்ன நடக்கும்? நீ விசுவாசத்தில் குறைபட்டால் உனக்கு என்ன அடையாளம்? இந்த அடையாளத்தை தான் நீங்க பார்க்கணும் இப்போ. ஏன்னா நீங்க வாசம் பண்ணுகிற வாசஸ்தலம் அல்லவா? அவர் வாசம் பண்ணுகிற வாசஸ்தலம் அல்லவா? உங்களுடைய கிரியையின் மூலம் யா உங்களிடத்துல இருக்கிறாரா இல்லையான்னு அறியணும். என்ன அப்படின்னா, விசுவாச குறைவினால் முதல்ல உங்கள்கிட்ட வரக்கூடிய சம்பவம் என்ன தெரியுமா? மார்க்கு சுவிசேஷம் அதனுடைய 4வது அதிகாரம் 40வது வசனம்.
அவர் அவர்களை நோக்கி,
ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார்கள்.
பாருங்க, விசுவாசம் இல்லாமல் போனால் பயம் உண்டாகும். ஆமென். யோசிக்கிறீங்களா? இப்ப பயம் இல்லாதவங்க யாருன்னு முதல்ல நீங்க யோசிங்க. எனக்கு இன்னும் பயம் இருக்கிறதா? எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, ஆனா பயம் இருக்கா இல்லையா? பயம் இருந்தால் உன் விசுவாசம் குறைந்து உன்னிடத்தில் இருந்த யாசுவா உன்னை விட்டு அகன்று உனக்குள் பிசாசு கிரியை செய்து கொண்டிரு. ஒருவேளை உன் இருதயத்துக்குள்ள இல்லாம இருக்கலாம், ஆனா கிரியை அவனுடைய கண்ட்ரோல்ல நீ இருக்கிற, இதை மறந்துருக்கணும். உள்ளால இருக்கிறது வேற, வெளியே இருந்து கிரியை செய்கிறது வேற. இந்த ரெண்டு காரியத்தையும் அவன் செஞ்சுட்டே இருப்பான். இப்போ அவன் உனக்கு பயத்தை கொடுத்துட்டான் அப்படின்னா நீ அவன் கண்ட்ரோல்ல தான் இருக்கிற. ரெண்டாவது ஒரு காரியம், யோவான் சுவிசேஷம் 14வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்தை வாசிங்க.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக.
ஆமென்.
தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள்.
இப்ப அடுத்து சொல்றாரு, விசுவாசம் குறைந்து பிசாசானவன் உனக்குள்ள இருப்பான் ஆனால் உன் இருதயத்துல கலக்கம் இருக்கும். இது நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. முதல் அடையாளம் பயம், ரெண்டாவது அடையாளம் இருதயத்தினுடைய கலக்கம். மூணாவது ஒரு அடையாளம் இருக்குதுங்க. மத்தேயு சுவிசேஷம் 6வது அதிகாரம் 30, 31 ஆகிய வசனங்களை வாசிங்க.
அற்ப விசுவாசிகளே, இன்றைக்கிருந்து நாளைக்கு அடுப்பிலே போடப்படும் காட்டுப்புல்லுக்கு தேவன் இவ்விதமாக உடுத்துவித்தால் உங்களுக்கு உடுத்துவிப்பது அதிக நிச்சயம் அல்லவா?
ஆமென்.
ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள்.
என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், ஆமென். அப்ப ஐயோ நாளைக்கு நான் என்ன செய்ய போறேன், அல்லது சாயங்காலம் என்ன பண்ணுவேன், மத்தியானம் என்ன பண்ணுவேன், அப்போ அடுத்த வாரம் என்ன பண்றது, இந்த உலக கவலை உன்னிடத்தில் கண்டிப்பா கடந்து வரும். Praise yeshua. அல்லேலூயா. நான் சொல்றது நல்லா புரிஞ்சுடுங்க. நான் இப்போ உன்னுடைய அவிசுவாசத்தின் மூலமாக உன்னிடத்தில் இருக்கிற பிசாசானவன் செய்கிற கிரியைகளை உனக்கு நான் கற்றுக் கொடுக்கிறேன். நீ உணர்ந்து புரிந்து மனமாறினால் இதெல்லாமே உன்னை விட்டு போயிடும். ஆமென். நம்ம என்ன செய்ய மாட்டோம்? உணர மாட்டோம். இந்த வசனத்தை தியானிச்சு இதன்படி என்னுடைய சத்துருவை நான் துரத்த வேண்டும், யாஷுவாவுக்கு நான் கீழ்ப்படிய வேண்டும் என்கின்ற எண்ணம் வராது. அவர் என்னோட தான் இருப்பார். இதுக்கு மேலேயும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். பயம் வருது, அப்புறம் என்ன வருது? இருதயத்துல கலக்கம் வருது, அப்புறம் உலக கவலை வருது. ஆனாலும் இன்னும் நினைப்போம், யாஷுவா கடவுள் என்னோட தான் இருக்கிறார், நான் அவரு பிள்ளை இல்ல, அவர் என்ன உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்தார்ல, இன்னும் இருக்கிறார். வாந்தி பண்ணி விட்டார் தெரியுமா அவனு? ஆமீன். புரியணும் இதுல. இப்ப வாசிங்க ஏசாயாவுடைய புஸ்தகம் 28வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனம்.
ஆதலால் யாவாகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன், அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலைக்கல்லாய் இருக்கும்.
ஆ. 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 ஆமென். ஆ. ஆமென்.
விசுவாசிக்கிறவன் பதறான்.
இப்போ உனக்கு பதட்டம் இருக்குது. விசுவாசிக்கிறவனுக்கு பதட்டம் வராது. ஆனா பதற ஏன்? விசுவாசிக்க வேண்டியவரை விசுவாசிக்காம அவிசுவாசிக்கிற, விசுவாசிக்க கூடாத காரியங்களை விசுவாசிக்கிற. இங்கதான் சிக்கல். ஆமென். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீ விசுவாசிக்க வேண்டியவரை விசுவாசித்தால் அவிசுவாசம் வராது, பதட்டம் வராது. ஆனால் நீ விசுவாசிக்க கூடாதவரை விசுவாசிக்கிறபடியினால் உனக்கு பதட்டம் வந்துட்டே இருக்கு. ஏன் இது வருது? அப்ப நீ யாரை விசுவாசிக்கிற?
இதுக்கு மேல மத்தேயுடைய புஸ்தகம் 14வது அதிகாரம் 31வது வசனத்தை வாசித்தீங்கன்னா,
உடனே yeshua கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார்.
ஐயோ யோசிக்கிறீங்களா? உங்களை கூப்பிடுறது இந்த கிரியை இருக்கிறவங்க எல்லாம் வித்தியாசமாவே கூப்பிட்டுட்டு இருப்பாரு அவரு. அற்ப விசுவாசியே, விசுவாசம் இல்லை உன்னிட்ட, ஏன் சந்தேகப்படுறாய்? அப்போ உன்கிட்ட சந்தேகம் வரும். அது யார் அப்படி நினைச்சாலும், பெத்த தாயை நினைச்சும் சந்தேகம் வரும், தகப்பன் நினைச்சும் சந்தேகம் வரும், கூட பிறந்தவங்களை நினைச்சும் சந்தேகம் வரும், பொண்டாட்டியை நினைச்சும் சந்தேகம் வரும், பிள்ளையை நினைச்சும் சந்தேகம் வரும். மார்க் 5:34.
அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது,
விசுவாசம் உன்னை ரட்சித்தது,
நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார்.
அப்ப விசுவாசம் வந்தா வேதனை போகும், சமாதானம் வரும். இன்னைக்கு வேதனை வந்துச்சு, சமாதானம் இல்லை. ஏன்? வாழ்க்கையில சமாதானமே இல்லையே. வேதனை, துக்கம், சஞ்சலம், பாடு எல்லாம் வந்தாச்சு. ஆனா கேட்டா நான் அவருக்கு பிள்ளையா தான் இருக்கிறேன், எதுக்கு இந்த பஞ்சப்பாட்டு? Praise yeshua. எங்கேயோ தவற, எங்கேயோ சத்ருவுக்குள்ள உன்னை இடம் கொடுத்து சத்ருடைய கிரியைகள் உனக்குள் நடந்து கொண்டிருக்கிறது. Praise yeshua. அடுத்து சொல்றாரு மார்க்கு சுவிசேஷம் 5வது அதிகாரம் 34வது வசனத்திலே சொன்னார், வேதனை உண்டாகும், சமாதானம் இல்லாமல் போகும். எபேசியருடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் 12வது வசனத்தில் தைரியம் இருக்காது, முடிஞ்சு போச்சு கோலத்தனம். அல்லேலூயா. மார்க்கு சுவிசேஷம் 9வது அதிகாரம் 24வது வசனத்துல தான் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு காரியத்தை சொல்லி இருக்கார் பாருங்களேன்.
உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோட சத்தமிட்டு சொன்னான்.
ஆமென். முதல்ல இந்த ஒப்பாரி எல்லாம் நிறுத்தணும். எல்லாரும் சந்தர்ப்ப வசத்துல நம்ம என்ன செய்யறோம்னா ஒப்பாரி வைக்க ஆரம்பிக்கிறோம். தேவன் எங்க ஒப்பாரி வைக்க சொன்னார் தெரியுமா உங்களுக்கு? பாவத்தை அறிக்கை செய்து ஜெபம் பண்ணும் போது தன்னுடைய பாவத்தை நினைத்து அழணும். ஆனா நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம் தெரியுமா? நம்மை நல்லவன் என்று காண்பிக்க, நம்மை நியாயாதிபதியாக தீர்வித்திருக்க அழுது சாதிப்போம். அதுவும் சில பொண்டாட்டி மாதிரி மாப்பிள்ளைக்கு முன்னாடி நல்ல பேர் எடுக்கிறதுக்கு அழுது கண்ணீர் வெடிச்சு மாப்பிள்ளையை கரைஞ்சு போக பண்ணிடுவாங்க. மாப்பிள்ளை பார்ப்பான், ஐயோ என்ன பெண்டாட்டி அளவில்லை செய்யறா, பாவம், அதை சொல்றதெல்லாம் உண்மையாக தான் இருக்கும். ஆனால் சொல்றதெல்லாம் பொய், உண்மையாக தான் இருக்கும், நம்பிடுவான். எங்க அப்பா நம்ப மாட்டார். எவனுடைய அழுகையையும் எங்க அப்பா நினைச்சு பார்க்க மாட்டார். ஆனா எவன் ஒருவன் அவனுடைய பாவத்தை நினைத்து என் பாவத்திற்காக yeshua அடிக்கப்பட்டார் என்று நினைத்து அழுகிறானோ அவனுடைய அழுகையை ஒரு புஸ்தகமே வச்சிருக்கிறார், கண்ணீரின் புஸ்தகம். அங்க துருத்தியில் எழுதிடுவாராம். யோசிக்கிறீங்களா?
அப்ப ஒரு விசுவாசம் இருக்கா, அவிசுவாசம் இருக்கா, இது இந்த கிரியைகள் மூலமா நீயே கண்டுபிடிச்சிரு. நான் சொல்றது புரியுதா? ஒரு படகுல இருந்தவனுக்கு அவிசுவாசம் வந்துச்சு, பயத்தின் மூலமாக அவிசுவாசம் வந்துச்சு. அவிசுவாசத்தினுடைய பலன் இது. இப்ப இன்னொரு படகுல கீழ்ப்படிந்தான். எப்படி கீழ்ப்படிந்தான்? விசுவாசத்தினால் கீழ்ப்படிந்தான். அவன் சொல்றான், ராத்திரி முழுவதும் கஷ்டப்பட்டேன், ஒண்ணும் கிடைக்கல, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி நான் வலையை போடுகிறேன். அவர் தேவ மனுஷன் என்று அறிந்து அந்த சத்தியத்துக்கு கீழ்ப்படிஞ்சு வலையை போடுறான். இது கீழ்ப்படிதலாகிய விசுவாசத்துக்குள் கடந்து வரும். இந்த விசுவாசம் இருந்தா என்ன அடையாளம்? அவிசுவாசம் இருந்தால் என்ன அடையாளம்? விசுவாசம் இருந்தால் என்ன அடையாளம் என்பதை நாம் அறியணும்.